விசுவாசம் என்பதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் கேட்டா பரிகாரமாய் புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசம் என்னது? உலகத்துல எனக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நான் வெளியில நான் போய் தேடும் பொழுது நீ என்ன கொண்டு வா, மஞ்சளா இருக்கணும் வாழைப்பழம், நல்ல தார என்ன செய்யணும், குலையிலேயே பழுத்த பழமா என்ன செய்யணும், வெட்டி என்ன செய்யணும், எனக்கு கொண்டு வரணும். 1008 தேங்காவை என்ன செய்யணும், கொண்டு வரணும். பாலையும் பழத்தையும் என்ன செய்யணும், கொண்டு வரணும். சில இடத்துல கோட்டையும் சுருட்டியும் வாங்கிட்டு வாங்க. இப்படி என்ன செய்வாங்க? அது மாதிரி கூவாத சேவல், சேவலே கூவாது, கோழி தானே சேவல் கூவும். சரி, கோழியில என்ன கொண்டு வரணுமா? கோழியில ஒரு ரெக்கையில கூட என்ன இருக்க கூடாதான், கருப்பேர் கூட நல்ல வெள்ளையா இருக்கணுமா. நல்ல இல்லையா? இப்படி நம்ம போனோம்னா, உலகத்துல நம்ம போனோம்னா நமக்கு ஏதாவது நல்ல காரியம் நடப்பதற்கும் நம்முடைய பாவ காரியங்கள் சாவ காரியங்கள் நம்மளை விட்டு வெளியேற்றுவதற்கு என்ன கேட்கிறாங்க? துட்டு துட்டு கேட்கிறாங்க. பரிகாரம் என்கிற பேர்ல என்ன செய்யறாங்க? நம்முடைய உழைப்பை என்ன செய்யறாங்க? கேட்கிறாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிட்ட நீங்க வரும்பொழுது அவர் பரிகாரம் கேட்கிறார். என்ன கேட்கிறார் தெரியுமா? உனக்காக எல்லாவற்றையும் நான் செய்தேன் என்று சொல்லி இருதயத்துல கொஞ்சம் இடம் கொடுத்து சந்தேகம் இல்லாமல் நீ என்ன செய்ய, விசுவாசி அப்படிங்கிற பரிகாரத்தை கேட்கிறார். அல்ல வச்சுங்களேன். எதை கேட்டாரு? கொஞ்சம் போல விசுவாசம், கொஞ்சம் போல. இந்த விசுவாசம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா எப்படிப்பட்ட காரியம் நமக்கு நடக்கும். இப்ப இந்த மரியாளை விட்டுட்டு அந்த தேவதூதன் யார்கிட்ட போறாப்புல? நியமிக்கப்பட்ட கணவன் இடத்துல போறாப்புல. அப்ப மனைவியா இருக்க வேண்டியவள் விசுவாசமா இருந்து விட்டால் புருஷங்கிட்ட ஆண்டவர் போவார மாட்டாரா? புருஷங்கிட்ட ஆண்டவர் போக மாட்டாரா? பல்ல கடிக்கிறா, ஏதோ அவளுக்கு தான் நான் சொல்ற மாதிரி நினைச்சுக்கிட்டா. போனார் அந்த தூதன் போனா, ஏய் பொண்டாட்டி நினைச்சாத, சந்தேக படாத, பொண்டாட்டிக்குள்ள ஆண்டவர் வந்து பிறக்க போகிறார். அது பரிசுத்த ஆவினால் பிறக்க வேண்டிய தேவனுடைய திட்டம். சொந்த மனைவி என்ன செய்யக்கூடாது? சந்தேகப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, கோபப்படக்கூடாது, அவளை விட்டு போயிடக்கூடாது. அந்த குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தை உலகத்துக்கு தேவை. அது ஒரு ஆசீர்வாதம். உலகத்தை ரட்சிக்க வேண்டி தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்று யோசேப்புக்கு என்ன பண்ணா தேவதூதன் பாடம் நடத்தினான். அல்ல வச்சுங்களேன். அப்போ முதல்ல ஏன் மனைவிட்ட வந்தான்னு நீங்க யோசிக்கணும். ஏன்னா முதல்ல ஏதேன் தோட்டத்துல விழுந்து போனது யாரு?
மனைவிதான் விழுந்து போனார். அப்ப விழுந்து போனதை ஆண்டவர் சரி செய்ய வேண்டும். விசுவாசத்துல அவள் விழுந்து போனாள். தேவன் சொல்லியிருந்தார், இந்த பழத்தை புசிக்கவே புசிக்க கூடாது, புசிக்கும் நாளிலே என்ன செஞ்சிருவ? செத்து போய் விடுவாய், சாகவே சாவாய். அப்ப மீண்டும் உயிர் பெற வைக்கணும். எதை கொடுக்கணும்? பரிகாரம். விசுவாசம் என்கிற பரிகாரத்தை கொடுக்க வேண்டும். யாரு கொடுக்கணும்? நாம தான் நமக்கு கொடுக்கணும். அல்ல வச்சுங்களேன். ஆனா நம்மளால முடியாதுன்னு ஆண்டவர் தெரியும். எல்லா நேரத்திலும் நம்ம விசுவாசிக்க முடியுமா? முடியாது. ஆனால் ஆண்டவர் அதற்கும் ஒரு வழி செய்கிறார். அவருக்கு பேரு விசுவாசத்தை துவக்குகிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாய் இருக்கிறார். அல்ல வச்சுங்களேன். உங்களால் அந்த பரிகாரத்தை செலுத்த முடியாது. ஆண்டவர் உங்களுக்குள்ள வந்துட்டா செய்ய முடியும். அல்ல வச்சுங்களேன். அதனாலதான் அந்த இயேசு இந்த மரியாள் விசுவாசிக்கணும், இந்த யோசேப்பு விசுவாசிக்கணும், அவங்களுக்குள்ளே வந்து விட்டார். அதனால அந்த வாழ்த்து செய்தியிலே அந்த வார்த்தை இருக்கும், உன்னோடு கூட இருக்கிறார் என்றது இருக்கும். இல்ல வச்சுங்களேன். இப்ப ஆண்டவர் இயேசு பிறக்கிறதுக்கு முன்னே யார் கூட இருந்திருக்கா? மரியாளோடு கூட இருந்திருக்கிறார். இல்ல வச்சுங்களேன். அப்ப நான் சொல்லுகிறேன், இந்த நவம்பர் மாதத்திலே முதலாவது பரிசுத்த இரவு மாலை நேர ஆராதனையிலே அப்போஸ்தல அற்புத கூடாரத்தின் சார்பாக தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், தேவனாலே கூடாத காரியம் என்று தேவ தூதன் பேசின வார்த்தையை கொண்டு சொல்லுகின்றார். லூக்காவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தின் மூலமாக உங்களோடு கூட பேசுகின்றார். உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் அற்புதத்தை கொண்டு வர வேண்டும், அதிசயத்தை கொண்டு வர வேண்டும், இயேசுவையே கொண்டு வர வேண்டும் என்று அவர் விரும்பியதை சொல்லுகிறார். அவர் இனிமே வரப்போகிறதல்ல, ஏற்கனவே உங்க கூட தான் இருக்கிறார்னு சொல்லுகிறார். அவர் ஏற்கனவே உங்க கூட தான் இருக்கிறார். நீ ஏன் சோர்ந்து போற? நீ ஏன் பலம் இல்லைன்னு நீ ஏன் நினைச்சுக்கிற? நாம் பரிசுத்த ஆவியானவரின் காலத்தில் இருக்கின்றோம், கிருபையின் காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே இயேசுவும் இருக்கிறார், பிதாவாகிய தேவனும் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால அவர் கொடுக்கிற பலத்தின் மூலமாக அநேக சாட்சிகளை இனி வருகிற நாட்களிலே கர்த்தர் எழுப்ப போகின்றார். உங்களுக்கு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு அதிசயம் நடக்கும். வேலை இல்லைன்னு சொன்னா வேலை கிடைக்க போகுது. வருமானம் குறைவு இருக்குன்னு சொன்னா வருமானம் பெருக போகுது. கடன் தொல்லையிலிருந்து மீள முடியலன்னு சொன்னா ஆண்டவர் இப்போது சொல்லுகிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உன் கடன் பாரம் முற்றிலும் அடைந்து தீர்க்கப்பட போகிறது. குறிப்பிட்ட நாளை கர்த்தர் நியமிச்சிட்டார். தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் சொல்லுகின்றார், உன் வியாதி உன்னை விட்டு விலகப் போகிறது, சுகம் கிடைக்க போகிறது. என்கிட்டயே பேசுறார், உன் வியாதி உனக்கு சுகமாக போகிறது, அற்புதம் நடக்க போகுது, உன் பலம் குன்றி போகாது. அந்த மோசே ஆண்டவர் விசுவாசித்தான், அவன் கண் பார்வை மங்கவில்லை, அவன் பலம் குன்றி போகவில்லை. உன் பலம் குன்றி போகாது. உன் பலத்தை கர்த்தர் என்ன செய்வார்? அவருடைய பலத்தால் இடைகட்டுவார்.
உன் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன் பிள்ளைகளை அவர் ரட்சிப்பார். நீதியின் பாதையிலே நடத்துவார். அவர் தம்முடைய வார்த்தையினால் உன் பிள்ளைகளை என்ன செய்வாரு? நடத்துவார். இதெல்லாம் நடக்க போகுது. தேவனால் கூடாத காரியம் எப்படி நடக்குன்னு சொல்லாதீங்க. என் கணவன் ஐயா எத்தனை வருஷம் நான் சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டார். என் மனைவி எவ்வளவு வருஷம் பிரயாசப்பட்டேன், கேட்க மாட்டாங்க. கண்டிப்பா தேவனால் கூட போகிறது. மாறப்போகுது, எல்லாம் மாறப்போகுது, எல்லாம் மாறிடும். குடிப்பழக்கம் முற்றிலுமா மாறிடும். தவறான போதை வஸ்துக்கள் உண்ணுகிற பழக்கம் மாறிடும். தவறான பெண்களிடத்தில் போய்கொண்டு மனைவிக்கு துரோகம் செய்கிற என்னது விபச்சார காரியம் என்ன செய்யணும்? மாறிவிடும். தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல வாழ்க்கை அமைய போகிறது. திருமண காரியத்திலே யாரெல்லாம் திருமணத்துக்காக தேவனிடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, தேவதூதன் பேசின வார்த்தை, தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே. உனக்கு நல்ல ஏற்ற துணையை அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். சீக்கிரத்தில் நீ காண்பாய். நல்ல குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிக்கிறவன் யார்? திருமணத்திற்காக ஐயோ 30 வயசுக்கு மேலாச்சு, 35 வயசுக்கு மேலாச்சு, 40 வயசா மேலாச்சு, எத்தனையோ பேர் எனக்கு போன் பண்றாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் இப்போது சொல்லுகின்றார், உங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற ஏற்ற துணையை சீக்கிரத்துல நீங்க என்ன செய்ய போறீங்க? கண்டுபிடிக்க போறீங்க. எத்தனையோ பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். அவர்களுக்கான செய்தி, தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உன் மக ஐயா, என் மக 25 வயசாயிட்டு, என் மக 30 வயசாயிட்டு, என் மகளுக்கு 35 வயசாயிடுச்சு, என் மகளுக்காக நீங்க ஜெபியுங்க, நல்ல வரன் கிடைக்கணும். என் குடும்பத்துல பணம் இல்லை, வரதட்சணை நிறைய கேட்கிறாங்க, என்னால கொடுப்பதற்கு என்ன இல்லை, திராணி இல்லை, நான் ஒரு நடுத்தர குடும்பம், ஏழை குடும்பம், நான் வீட்டை கட்டினேன், கடனாய் போச்சு, என் பிள்ளைகளை எப்படி கல்யாணம் முடிச்சு வைப்பேன்? ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்லுகின்றார், உங்கள் குடும்பத்தை பார்த்து சொல்லுகின்றார், உங்கள் மகளை பார்த்து சொல்லுகின்றார், உன் மகளுக்கென்று கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற நல்ல புருஷனை சீக்கிரத்தில் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்த போகின்றார். யாரால் கூடும்? தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. படிக்கல, என் பிள்ளைகள் சரியா படிக்க மாட்டேங்கி, ஒரே செல்போனுக்குள்ளேயே மூழ்கிட்டாங்க. இந்த கொரோனா காலத்தில் ஆன்லைன் கிளாஸ் கொண்டு வந்து பிசாசனவன் செல்போனுக்கு பிள்ளைகளை வஞ்சித்து அடிமையாக்கி எத்தனையோ பிள்ளைகள் ஆவிக்குரிய வழிகளை விட்டு விட்டு தனக்குத்தானே துணையை தேடிக்கொள்ளுகிற பாவ பாவ சேற்றுக்குள்ளே விழுந்து விட்டார்கள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், நம்ம கிட்ட எத்தனையோ பேர் ஜெப குறிப்பு கொடுத்தேன், என் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கயான்னு. இந்த அப்போஸ்தலர் அற்புத கூடாரத்தின் சார்பாக உங்களுக்கான வார்த்தை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்கள் பிள்ளைகளை செல்போன் அடிமைத்தனத்திலிருந்து இப்போது அவர் விடுதலை ஆக்குகிறார். உன் பிள்ளைகள் முழுவதையாக மாற்றமடைகிறது. உன் பிள்ளைகள் நன்றாக படிக்க போகிறது. நல்ல ஞானம், புத்தி, அறிவு உண்டாக போகிறது. தேவ தயவும் மனுஷ தயவும் உன் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். சாமுவேல் தீர்க்கதரிசியை உருவாக்கின அதே ஆண்டவர் உன் பிள்ளைகளையும் கர்த்தர் உருவாக்குவாராக. இது ஆண்டவரால் நடக்கும். பரிசுத்த ஆவியானவரோடு கூட விசுவாசம் இணைக்கப்பட்டால் உனக்கு எல்லாம் கூடும். நடக்காதுன்னு ஒண்ணுமே சொல்லக்கூடாது. சிலருக்கு பிசாசுனுடைய கிரியை இருக்கு, சிலருக்கு பில்லி சூனிய மாதிரியான காரியங்கள் இருக்கு, சிலருக்கு மைமாந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இயேசுவை நம்பினால் உன் பில்லி சூனியத்திலிருந்தும் உன் செய்வினை கட்டுகளிலிருந்தும் உனக்கு விரோதமாக யாரெல்லாம் சில காரியங்களை செஞ்சு வச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வெக்கப்பட்டு போவாங்க. தேவன் இயேசுவை நீ நம்பு, ஆண்டவர் பின்னே ஓடிவா, ஆண்டுடைய ஆலயத்தில் சேர்க்கப்படு. தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்போஸ்தலர் அற்புத கூடாரம் இருகரம் விரித்து உன்னை அன்போடு அழைக்கிறது. விருதுநகர் மாவட்டத்திலும், விருதுநகர் மாவட்டத்திலே 6 இடங்களிலே, தர்மபுரி மாவட்டத்திலே போச்சம்பள்ளி தாலுகாவிலே ஒரு இடத்திலே, சங்கரன்கோவில் பகுதிகளிலே, நாகர்கோவிலே 2 இடத்திலும் தேவன் உன்னை இருகரம் விரித்து அழைக்கின்றார். ஓடிவா, ஓடிவா, இயேசு உன்னை அழைக்கின்றார். உனக்கு அற்புதம் செய்ய வேண்டி உன்னை அழைக்கின்றார். தேவநாம மகிமைப்படும்படி நீ அதிசயங்களை காண்பாய். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள் அதிசயங்கள் நடத்துகிறவரே, இந்த நவம்பர் மாதத்திலே ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாய் யாருக்கெல்லாம் நீர் இடைப்பட்டீரோ அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அற்புதம் செய்வீராக. அவர்களுக்கு நன்மை நடக்கட்டும், கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். உம்முடைய கிருபை நித்திய கிருபை கிடைக்கட்டும். நல்ல ஆண்டவரே, நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தை இவ்வளவு நேரம் பேசப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தை அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா.